Welcome to our channel. நான் இப்போ மசால் வடை எப்படி பண்ணுறது மொறு மொறுன்றதை சொல்ல போகிறேன். நான் இப்போ இதால் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதாவது இரநூறு கிராமு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு பச்சை மிளகாவும் ஒரு காஞ்ச மிளகாவும் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் ஸ்பெஷலாக இது உடைச்சக்கடலை, அதாவது நிலக்கடலை போட்டிருக்கேன். அதே போல் பூண்டு போட்டிருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். இதோடு நம்ம கால் ஸ்பூனு, ஏன்னா இரநூறு கிராமுங்கிறதுனால கால் ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூனு சோம்பு போட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கை இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுட்டு இதை இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நான் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இதை இப்போ தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுக்கணும். அதோடு இல்லாமல் நம்ம இதில் கடலை போடுறதுனால, நிலக்கடலை போடுறதுனால அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை எடுத்து வச்சுட்டு இதோட நம்ம எடுத்து வச்ச ஒரு கைப்பிடி கடலையை அள்ளி இதோட போட்டுற வேண்டியதுதான். இதோட போட்டு இதையும் சேர்த்து பிசைஞ்சு நம்ம இதுக்கு தேவையான என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். இப்போ இதை இதனோட நம்ம சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா உதுத்து விடணும். உதுத்து விட்டு போட்டுடுங்க. அதுக்கப்புறம் இதோடையே நான் கருவேப்பிலையை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடுங்க. அதோடையே கொத்தமல்லி இலையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம அதுக்கு தேவையான அளவு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு பிசைஞ்சு நம்ம சுட வேண்டியதுதான். நான் காட்டுறேன் சொல்கிறப்ப. இப்போ நான் பெசரிட்டேன். இதை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக முதல்ல உருட்டி வச்சுப்போம். இவ்வளோ இவ்வளோ பெரிய உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுப்போம். எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ எனக்கு இதில் பத்து உருண்டை வந்திருக்கு. இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டி போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் நல்லா காயட்டும், மிதமான சூடாக இருக்கட்டும், காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிதமான சூட்லேயே வடையை எடுத்து போட்டு எடுக்கணும். இப்போ இது சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். இன்னும் எழும்பலை, சூடு இன்னும் கொஞ்சம் ஆகட்டும். இப்போ மிதமான சூட்லேயே நம்ம இதெல்லாம் போட்டு எடுத்துருவோம். ஒவ்வொன்றத்தையும் அப்படியே தட்டி தட்டி நம்ம இதுக்குள்ளே எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுப்போம். இது மிதமான சூடாக இருக்கணும். இதில் நம்ம நிலக்கடலை போடுறதுனால அதிகமான டேஸ்ட்டு கொடுக்கும். அதே போல் நம்மளுக்கு வாயுக்காக நம்ம வந்து பூண்டு இஞ்சி போடுறோம், அதனால் வாயு தொல்லையும் இருக்காது. இது உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். நம்ம வந்து இதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு காட்டுறேன். வேகட்டும், மி மிதமான வெயில் தணல்லையே வேகட்டும். இப்போ இதை நம்ம லைட்டாக திருப்பி விடுவோம்.
வேகட்டும், மறுபடியும் திருப்பி கொஞ்சம் வேகட்டும். இப்போ இந்த சலசலப்பு அடங்கிடுச்சு. நம்ம இப்போ இந்த வடையை நம்ம எடுத்துருவோம். இதே மாதிரி அடுத்த இடையும் போட்டு எடுத்துடலாம். மாதிரி அடுத்ததையும் போட்டு எடுத்துருவோம். இதுதான் இப்போ மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், இதை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.